மறுக்கப்படாமலும் புனித அந்தோணியாரின் பரிந்துரையின் வழியாக நாம் அடைந்த சகல நன்மைகளுக்காகவும் நாம் உளமாற நன்றி நிகழவும் ஒரு உன்னத நாள் இது. நம் ஊர் மட்டுமல்லாமல் நம் நாடும் உலகம் இறைவனின் அன்பு ஆசிரியர் புனித அந்தோணியாரின் பரிந்துரையில் வந்தடையவும் அப்புனிதரின் குணநலன்களால் நாமும் நிரப்பப்படவும் நம் குடும்பம் மற்றும் அனைவரோடும் நல்லுறவிலும் தோழமையிலும் இறைவனின் அன்பு பிள்ளைகளாக என்றும் வாழவும் இன்று நமக்காக திருவிழா திருப்பலியை நிறைவேற்றவும் ஆசிர் பெற்று தரவும் வந்திருக்கும் நம் பாசமிகு அருட்தந்தை அந்தோணிராஜ் அவர்களையும் பங்கு பொறுப்பாளர் அருட்தந்தை பீட்டர் பால்ராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்று தியாக பலியில் ஒரு மனதோடு விசுவாசத்தில் பங்கேற்போம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பலியானது ஸ்டீபன் ராஜ் ஆரோக்கிய ரட்சியா இரண்டாவது திருமண நன்றி திருப்பலியாகவும், சுஜிமணி ஜனனி குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும், திரு பி ஜோசப் ரூபி நிர்மலா மேரி இவருடைய திருமண நாள் நன்றி திருப்பலியாகவும், இன்று உபயம் செய்கின்ற கிராம மக்களின் குடும்ப வளர்ச்சிக்காக நன்றிதலாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. அன்புக்குரிய பெற்றோர்களே, அன்பு குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, இந்த ஊருக்கு, மேலோடுதுறை ஊருக்கு இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள். அந்தோணியாருக்கு நாம் திருவிழா கொண்டாடுகிற பொழுது அதில் நாம் அந்தோணியார் வழியாக இறைவனுக்கு காட்டுகின்ற புகழ்ச்சி, இறைவனுக்கு காட்டுகின்ற நன்றி, இறைவனுக்கு செலுத்துகின்ற மகிமை, அதை நாம் வாழ்க்கையிலே உணர வேண்டும். நம்முடைய ஊரையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் காப்பதற்கு கோடி அற்புத புனித அந்தோணியார் இங்கே குடிகொண்டிருக்கிறார். இந்த ஆலயம் புனிதமான இல்லம், கடவுளுடைய பிரசன்னம் தங்கியிருக்கக்கூடிய ஒரு புனிதமான இடம். அந்தோணியார் குழந்தை இயேசுவை கரங்களிலே தாங்கியவராக இந்த ஆலயத்திலே வீற்றிருக்கின்றார். எனவே அந்தோணியார் ஆண்டவருடைய அருட்கொடைகளை நமக்கு நிரம்ப இன்று பெற்றுக் கொடுக்கிறார். இந்த திருவிழா வந்திருக்கின்ற வெளியூரிலிருந்து வந்திருக்கின்ற உறவினர்கள் மற்றும் பல்வேறு மக்கள், நம்முடைய நண்பர்கள் அனைவரையும் புனித அந்தோணியார் கரம் விரித்து இன்று ஆசீர்வதிக்கிறார். இந்த ஊருக்கு என்று கடவுளுடைய அருட்கொடைகள் அபரிமிதமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று இந்த திருப்பலியை கொண்டாடுவோம். அருள் சகோதரிகள், இந்த பங்கின் மீது, இந்த ஊரின் மீது அக்கறை கொண்டிருக்கின்ற உபகாரிகள், இன்று வந்திருக்கின்ற நண்பர்கள் அனைத்து குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவருடைய கொடைகளுக்காக இன்று நாம் மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறைநிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி வரும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளிடமும் நான் பாவி என்று
ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான
மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
சகோதர நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களாகிய எங்களுக்கு வழங்கியுள்ளீரே. அதனால் அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வு நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது உதவியை கண்டுணரவும் செய்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
வழுவாதபடி உங்களை காக்கவும் மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லவர் கடவுளே. திருத்தூதர் யூதா எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறை வசனங்கள் 20 முதல் 25 முடிய. அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருத்தூதர்கள் முன்னுரைத்த வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். அவர் விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்கள். தூய ஆவியின் துணையோடு இணைந்து வேண்டுதல் செய்யுங்கள். அவரது அன்பில் நிலைத்திருங்கள். என்றுமுள்ள நிலை வாழ்வை பெற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை எதிர்பார்த்திருங்கள். நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்டுங்கள். வேறு சிலரை அழிவு தீயிலிருந்து பிடித்தெழுத்து காப்பாற்றுங்கள்.
மற்றும் சிலருக்கு இரக்கம் காட்டும்போது எச்சரிக்கையாயிருங்கள். ஊனியல்பால் கரைப்பட்ட அவர்களது ஆடையையும் வெறுத்து தள்ளுங்கள். வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மாட்சி திருமுன் மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்ல நம் மீட்பராகிய ஒரே கடவுளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மாட்சியும் மாண்பும் ஆற்றலும் ஆட்சியும் ஊழிக்காலம் தொட்டு இன்றும் என்றென்றும் உரியன. ஆமென். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரே, என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது.
ஆண்டவரே, என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது.
கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. பல்லவி.
ஆண்டவரே, என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது.
உம் ஆற்றலையும் ஆட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. பல்லவி.
ஆண்டவரே, என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது.
என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவதைப் போல என் உயிர் நிறைவடையும். என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். பல்லவி.
ஆண்டவரே, என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது.
அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.